அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாசிகளுடனும் அம்மையப்பன் அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி பணிதல் மிகவும் அவசியமானது. ஏனென்றால் தினந்தோறும் நாம் சூரிய பகவானை வழிபட்டு வந்தாலே நம் வாழ்வில் இருக்கின்ற இன்னல்கள் மட்டுமல்லாது நம் உடலில் இருக்கின்ற பிணிகளுக்கும் சிறந்ததோர் தீர்வு கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று எலுமிச்சை தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்னையை வழிபடும் பொழுது அவர்களின் அருளை பெறுவதற்கு இந்த துதியை போற்றி வழிபாடு செய்யுங்கள். சிவாய நம. ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நம் அன்னை நம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து தடைகளையும் அகற்றி இன்னல்கள் அனைத்தையும் போக்கி நலமும் வளமும் பெற நல் தீர்வு நல்குவார்களாக. ஆம், நாம் எச்செயலை செய்வதாக இருந்தாலும் முதலாவதாக அதன் மீது நம்பிக்கை கொண்டு பிறகு அதை செயல்படுத்துதல் அவசியமாகும். நம்பிக்கையின்றி செய்கின்ற எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாக அமையாது. ஆதலால் இறை வழிபாடும் அவ்வண்ணமே. நிச்சயம் முழு மனதோடு முழு சிரத்தையோடு இறைவனிடத்தில் சமர்ப்பணம் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி கிட்டாமல் போகாது. முழு நம்பிக்கையோடு அனைத்தையும் செய்யுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.